வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் சொன்னோடனே எல்லா பேச நினைச்ச எல்லாமே ஆஃப் ஆகி போச்சு. ஆக்சுவலா இந்த விழாவுக்கு வர காரணம் டைரக்டர் ஐயப்பன் சார் தான். அவரோட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், பிச்சுவாக்கரி ஒரு படம். ரொம்ப காமான கூல் டைரக்டர். ஒரு சீன், லவ் ப்ரொபோசல் சீன் எடுக்கும்போது சொன்னாரு, இந்த சீன் வந்து கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகும் எனக்குன்னு சொன்னாரு. நிச்சயமா அதே மாதிரி யூடியூப்ல இன்னைக்கு ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா 7.2 மில்லியன்ஸ் ஃபர்ஸ்ட் காட்டுற அந்த சாங், அந்த சீன்ஸ் தான் காட்டும். அப்படி சொல்லி அடிச்ச ஒருத்தர் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குனாரு. நான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டேன், சாரி. அந்த லாஸ்ட் சாங் தான் பார்த்தேன். ரொம்ப எமோஷனா ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு, சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க. மியூசிக் டைரக்டர் வேற லெவல், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஐயப்பன் சார் தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா அருண் சிவாலினி ஒரு அண்ணன் நமக்கு தெரியும், ஒரு வக்கீல், அவரும் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிகர், இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹோல் டீம் எல்லாருக்கும், தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றி பெறணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக ஒரு சில வார்த்தைகளை பேச பகவதி பாலா சார், இயக்குனர் பகவதி பாலா அவர்களை மேடை அழைக்கிறோம்.
வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் சினிமா துறை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தை மட்டும் தான் பேசணும். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து மிக பிரமாதமா இருக்குது. இந்த ட்ரெய்லர் வந்து பார்க்க வேண்டியது யாருன்னா அண்ணன் விஷால் அவர் தான் பார்க்கணும். அவர் தான் சொன்னாரு ஒரு நாள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, 5 கோடி ரூபாய்க்கு மேல யாரும் படம் எடுக்காதுங்க, நாளா சரி 4 கோடி யாரும் படம் எடுக்காதுங்க, தயவுசெய்து வராதுனாரு. இதை பார்த்தாருன்னா தனியாக கருத்தை மாட்டிடுவாரு, ஓ இப்படி இப்படி படம்லாம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பா அவருக்கு போட்டு காட்டணும், பிரமாதமான விஷயம். அதனால கண்டிப்பா இந்த ட்ரெய்லர் படத்தை கண்டிப்பா விஷால் கொண்டு போய் சேர்க்கணும். அது பத்திரிகை ஊடகம் கண்டிப்பா சேருங்க. பார்த்ததுக்கப்புறம் அவர் பேசுவார், கண்டிப்பா பேசுவார். நான் பேசுற தவறுன்னு சொல்லுவாரு, அது ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது அண்ணன் மோகன்ஜி சொன்னாரு, மோகன்ஜி சார் படம் எல்லாம் பார்ப்பேன். அவர் ரொம்ப தைரியமான ஆளு மோகன்ஜி சார். அவர் எதாவது சரி சார், எந்த படம் எடுத்தாலும் நான் இப்படிதான் அப்படிம்பாரு. ஆனா மேடையில வந்து ஒரு இயக்குனர் பேர் சொல்லாம விட்டாரு. சூப்பர் சார் வந்தாரு அப்படின்னு சொன்னாரு. இப்படி யாரு இயக்குனர் தெரியல. நான் யோசிச்சே இருக்கிறேன் யாரா இருக்கும், யார் சொல்லியிருப்பா. ஏன்னா நான் வந்து ரஜினி சார் ரசிகர் சின்ன வயசுல இருந்து. அதனால நான் என் படங்கள் எல்லாமே வந்து ரஜினி சார் கூட நடிச்ச நடிகர்கள் அவங்களோட டேரக்டர்லாம் வச்சு பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து என் படத்தை வந்து ஆர் சுந்தரராஜன் சார் நடிச்சிருக்காரு, அவர் உதயகுமார் நடிச்சிருக்காங்க, கே எஸ் ரவிக்குமார் நடிச்சிருக்காங்க என் படத்துல, என் டைரக்ஷன் பண்ற படத்துல. இப்படி எல்லாமே நான் நினைச்சு பார்த்தேன், சரி யாரும் சொல்ல வாய்ப்பு இல்லையே, சுந்தரராஜன் சொல்ல வாய்ப்பு இருக்குது, ஒரு வாரம் வந்தாலும் தெரியல எனக்கு. இப்போ ஒரு படம் சிவசமூக படம் பண்ணிட்டு இருக்கிறேன், அது செந்தில் சார் நடிச்சிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்ட பத்தி கேட்டே இருப்பேன். ஆனா இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி பேசுற டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியல, மண்டை நடிச்சிட்டு இருக்குது. அது டேரக்டர் அண்ணன் சொல்லி ஆகணும் இப்போ. ஏன்னா தைரியமான ஆள் அவரு. அவர் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாரு. அவர் படம் திரும்ப அவ்வளவு பிரச்சனை அந்த படத்துல. ஏ நான் இப்படிதான் இருப்பேன், மிஸ்ஸாதான் பாரு, இல்ல போயிட்டே இருந்தாரு. பெரிய பெரிய கட்சி தலைவர்லாம் வந்து அவர் பேசும்போது கூட என் கேட்டுக்கூடாது. அதனால சூப்பர் ஸ்டார் தலைவரை பத்தி பேசினாரு. நான் வந்து இது ஒரு பிரச்சனை உருவாக்க சொல்ல வரல, தெரிஞ்சுக்கணும் அவ்வளவுதான். ஏன்னா அவங்க பேசினவங்க ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதாவது பேசிருக்கலாம்.
மேடையில கேட்டுட்டு பேசிருக்கலாம், இல்லைன்னா ரஜினி சாருக்கு ஆப்போசிட் கேட்டு நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அதுதான் பேசிருக்கலாம். ஆனாலும் இது வந்து ஜாலியா எடுத்து விடணும். இப்ப வந்து ஒரு டேரக்டர் சொல்றாரு அப்படின்னா அங்க வந்து தலைவரால பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல அவர் நினைச்ச சீன் வராம இருந்திருக்கலாம், இல்ல வந்து அவர் சீன் எங்க போய் போடி அப்படின்னு இருக்கலாம். சோ இந்த இதுல ஏதோ பேசலாம். நான் வந்து 6 20 மாசம் நிறைய பேசுவேன். கேட்டு இவரை பத்தி, ரஜினி சார் பத்தி பேசுவேன். சரி, எஜமான் எப்படி வைப்பீங்க, அவர் எப்படி வைப்பாரு. அதே மாதிரி வந்து சுந்தரராஜ் சார் ராஜேந்திர படம் எப்படி பண்ணுவீங்க சார், அந்த சீன் எப்படி பண்ணீங்க, இந்த சீன் எப்படி பண்ணீங்க. ஏன்னா சுந்தரராஜ் சார் தொடர்ந்து என்னோட நாளா அவர் 5-6 படம் டிராவல் பண்ணிருக்காரு. சோ அதனால இப்போ அந்த டேரக்டர் யார் நான் தெரிஞ்சு விடணும், நீங்களும் தெரிஞ்சு விடணும் யாருமே. ஏன்னா அண்ணன் வந்து பேர் சொல்லாம விட்டாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கு. தைரியமா நான் அண்ணன் இருப்பேன். ஆனா தவறா நினைச்சாங்கன்னா இல்ல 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 அண்ணன் தெரிஞ்சுதான் பேசுறேன். அப்புறம் மேடையில வந்து கார்த்தி வந்து தயாரிப்பாளராக மாறிருக்காரு. என்னோட படத்துல நடிச்ச நடிகர் இப்ப இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர் இருக்காங்க. சோ அவர் வாழ்த்துக்கள். காயத்ரி படத்தை வச்சிருக்காங்க. சோ அவர் வாழ்த்துக்கள். இனியா நேரத்தில் ஏதோ பேசிருக்காங்க, அவர் வச்சு 2-3 டைம் படம் பண்ண ட்ரை பண்ண சந்தோஷங்கள் அமையல இனியா சாரோட. சரி, கண்டிப்பா அண்ணனோட திரும்ப ஆயிடும். சோ பேச நேரம் இல்லாத இதோட முடிச்சிடுறேன். சோ படம் மிக பிரமாதம் வந்துருக்குது. இதுல வந்து விஷுவல் செம்மையா வந்திருக்குது. கேமரா பண்ண பாராட்டு, எனக்கு தெரியல கேமரா பண்ண பேர் இருக்கு. வாழ்த்துக்கள் நண்பா, ரொம்ப பிரமாதம் பண்ணிருக்கீங்க. ராஜு ராஜேந்திரன் சார் மிக பிரமாதம் பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட நானும் ஒரு 30 படம் கேமரா பண்ணியிருந்தாலும் சொல்றேன். சோ விஷுவல் அவ்வளவு எஃபெக்ட் சூப்பரா இருக்குது. அது வந்து அப்படியே தத்ரூபமா இருக்குது.
விஜய் பிரசாத் சாரை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அழைக்கிறோம்.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆறுமுக அண்ணன், கார்த்தி அண்ணன், ராஜா அண்ணன் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். இந்த படம் வந்து ஐயப்பன் சார், நான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரூரில் தான் மீட் பண்ணுறோம். ஒரு மீட்டிங்கில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. இவங்க ஃபர்ஸ்ட் பேனர் இந்த படத்தில் பண்ணுறது நாங்கள் ஐயப்பன் படம் தான் பண்ணுவோம், எங்களுக்கு அந்த பேட்டர்னில் சொல்லணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரை வச்சு ஹீரோவாக பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஐயப்பன் சார் உங்கள் சைடில் யாருன்னா இருக்காங்கன்னா அப்போ ஆறுமுக அண்ணன் சொன்னார். என் தம்பி ஒருத்தர் இருக்கான், அவனை வச்சு பண்ணுங்கன்ட்டு. என்னை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டாரு. ஐயப்பன் சாருக்கு ரொம்ப thanks. இந்த படம் நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலைன்ற ஒரு வில்லேஜில் தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ஹீல்ஸ் தான் அந்த இடம். ஒவ்வொரு டைம் எப்போ போய் யானை வரும் என்ன வரும்னே தெரியாது. அந்த மாதிரி தான் ஷார்ட்டெல்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு யானை வந்துருச்சு. அப்பதான் ஊர் ஜனங்கள்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி யானை வந்துருச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நானும் ராஜானும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போதே நாங்கள் ஆந்தி வேலையே யானை எங்களை மடக்கிடுச்சு. அப்போ எதிரில் ஒரு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்லிட்டு எல்லா வண்டியும் வந்து பிறகு தான் அனுப்புனாங்க. நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ஐயப்பன் சார் பற்றி சொல்லணும். இந்த படத்தில் நான் மரம் ஏறுற சீனு, மலை ஏறுற சீன்லாம் இருக்கும். மரம் ஏறினதுல கூடுவாரு, ஜி வாங்க இங்க இந்த மரத்தை ஏறணும்னு சொல்லுவாரு. எப்படி சார் ஏறுறதுன்னு சொன்னா உடனே அவரே ரோப் போட்டு ஏறி காட்டி இறங்கிட்டு இதே மாதிரி ஏறுங்கன்னுவாரு. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. கேமராமேன் சாரும் அப்படிதான். ஒரு ட்ரோன்ல ஒரு ஷாட் எடுக்கிறோம், நம்ம மலை ஹீல்ஸ்ல போவோம் மேல, அவங்க கீழே இருந்தே பண்ணலாம். கேமராமேன் சாரும் ஐயப்பன் சாரும் கூடவே என் கூடவே வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே பண்ணாங்க. எந்த ஒரு மலை ஃபர்ஸ்ட் ஏறணும்னாலும் ஃபர்ஸ்ட் ஐயப்பன் சார் ஏறுவாரு. ஏறிட்டு இதே மாதிரி ஏறிடுங்க, ஸ்கிட் ஆகுது. ஏன்னா ஒரு டைம் சறுக்கி கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. இந்த ஏகே ஃபியூச்சர் ஃபிலிம் இந்த மாதிரி பல வெற்றி படங்களை கொடுக்கணும், என்ன மாதிரி நியூ ஃபேஸ் ஹீரோக்களை வளர்த்து விடணும்ட்டு கேட்டுக்கிறேன். இந்த மீடியா நண்பர்கள் இந்த படத்தை நல்ல விதமா சொல்லி எங்க ஓல் டீமையே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமா மாத்தணும். நான் 8 வருஷமா இந்த ஃபீல்ட்ல ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் வரலாம் வரலான்னு. இவங்க மூலியமா இன்னைக்கு இந்த படத்துல ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்ல பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
காயத்ரி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஒரு சில வார்த்தைகள். நன்றி, வணக்கம். எனிவே, ஸோ இந்த படத்துல டிஸ்க்ளைமர், யூஸ்வலி நம்ம வந்து ஒரு டிவோஷனல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரை கட்டு வச்சு இப்படி இப்படிலாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதுல சுத்தமா இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிவோஷனலா இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் நானு. இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த ஒரு ஃபேஸர் தான் நானு. ஸோ இதுல வந்து அவருக்கு வந்த கஷ்டம் காட்டுல அப்புறம் மலையில அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்க பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்ன மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்க ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில நான் சேஃபா இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனை எல்லாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு கூட டோர்ல நிறுத்தி கேட்பாங்க, நீங்க என்ன ஜாதி? இல்ல இல்ல இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்க அங்க போங்க. கடவுள் புண்ணியத்துல மேக்கப் பண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டுல சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னாரு, என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கதான் அப்படிதான் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்க போராடி இருக்கோம். ஒரு வீட்டுல கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்க போராடினோம். இதுல ஒரு சீன்ல வந்து நான் ஒரு ஒருத்தவங்களோட கதவுல போய் தட்டி தட்டி கேட்பேன், ஐயோ என்னோட புருஷனை பாத்தீங்களா, புருஷனை பாத்தீங்களா அப்படின்னு. அந்த சீன்லாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டோன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இல்ல இல்ல அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, இங்க தொடக்கூடாது, அங்க தொடக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது. சூப்பரான ஒரு என்ட்ரி என்னோட ஸ்பீச்சுக்கு நடுவுல. சார்லி சார், ரொம்ப thanks sir. நீங்க வந்தப்ப எனக்கு கைத்தட்டல் விழுந்தது. அதனால நீங்க வந்து கொஞ்சம் பேசினீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பெரிய ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ்னா அப்படி இருக்கும். அவர் வந்தாருன்னா உணர்வு பூர்வமான நடிக்கும் போல அந்த திரையில அப்படி ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர், காமெடியன் ஆக்டர். அவ்வளவு 800 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. பெஸ்ட் கொமெடியன் அவார்ட் வாங்கியிருக்காரு, பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவார்ட் வாங்கியிருக்காரு, கலை மாமணி, கலை சிகரம்னு பல அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அவரை welcome பண்றதுல reuben படக்குழு சார்பா நாங்க ரொம்ப பெருமை அடைகிறோம். சார், ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். நன்றி சார். தற்பொழுது தயாரிப்பாளர்கள் வந்து நடிகர் சார்லி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்விப்பார்கள். நன்றி sir. We are really so proud for your presence. Thank you sir. ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.